ஹாய் காய்ஸ், நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த். நான் ஆரம்பிச்சிட்டாங்க, சண்டையை ஆரம்பித்தாச்சு. நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் பயங்கரமாக, அதாவது நம்ம கேப்டன் திவ்யா மேலே பயங்கரமான ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, திவ்யாலாம் சரியில்லை, அவங்க என்னென்னா ரொம்ப கோவப்படுறாங்க, அதுக்கப்புறம் அவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம திவ்யாவுக்கு கோவம் வந்துட்டு, அதாவது கேப்டன் திவ்யாவுக்கு கோவம் வந்துட்டு, சரி உங்களுக்கு நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் போட்டு காமிக்கிறேன், நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்கன்னு தெரியும் அப்படி சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கரெக்டாக தான் இருக்கிறேன், நீங்கள் தான் இது பண்ணிகிட்ருக்கீங்க, நாமினேஷன் லிஸ்ட் எடுத்தாலும் நீங்கள் அதில் ஒரு கரெக்டான முடிவு எடுக்க மாட்டேங்கிங்க, பத்தில் பதினோராவது ஆளாக தான் நீங்கள் இருக்கிறீங்க, அதுக்கப்புறம் பிக் பாஸ் நீங்கள் வெளியே போக சொல்கிறதுக்கு நீங்கள் யார், பிக் பாஸாக நீங்கள், நான் முப்பது நாள் ஆயிருக்கு வந்து நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க, நீங்களாம் ஒன்றும் சொல்லக்கூடாது, மக்கள் தீர்ப்பு கொடுக்கணும், மக்கள் ஓட்டு போட்டு எங்களை வின் பண்ண வைக்கணுமா வெளியே போகணும், நீங்கள் சொல்கிறதுக்கு யார் அப்படி சொல்லிட்டு பயங்கரமான ஒரு விஷயத்தில் இது பண்ணும்போது நம்ம விஜய் பார் அவர்கள் கைத்தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, ஆமாம் ஆமான்னு. ஏன்னா நம்ம தங்கச்சி அண்ணன் சொல்லும்போது தங்கச்சி கைத்தட்டி தானே ஆகணும். அந்த மாதிரி விஜய் பார் அவர்கள் பயங்கரமாக கைத்தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா திவ்யாவுக்கு பயங்கரமான கோபம் வந்துட்டு, ஏன்னா என்னடா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறாரு, அவர் என்ன சொல்கிறாரு, அவர் கோவப்படுறதுல நல்ல விஷயமா கெட்ட விஷயமா தெரில, பட் இருந்தாலும் அவர் பயங்கரமாக கோவப்பட்டார் மக்களே. ஸோ என்ன நடக்க போகுதுன்னா நிறைய விஷயத்தெல்லாம் அவங்கெல்லாம் பேசி, ஏன்னா நீங்கள் கோவப்படுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லும்போது நம்ம திவ்யாவுக்கு என்ன பேசுனே தெரியல. பட் இருந்தாலும் இந்த எபிசோடு ஏதோ நார்மலாக போயிட்டு, ஸோ பிக் பாஸில் உள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வீடியோவில் அப்டேட் செய்யப்படும். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ, அதாவது பிஜிஎஸ் ஆனந்த் சேனலுக்கு கொஞ்சம் தொடர்ந்து நீங்கள் உங்களோட ஆதரவை கொடுங்க. சரியா? டாட்டா பாய்.